யாழ்ப்பாணம் தீவகம் வடக்கு தம்பாட்டியில் புதிதாக நூல் நிலையம் ஒன்று அண்மையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நூல் நிலையமானது அமர்த்துவமடைந்தவர்களான மாணிக்கம் பூமணி அவர்களின் நினைவாக அவர்களது மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகளின் நிதி அனுசரணையில் தம்பாட்டி அரசினர் தமிழ்கலவன் வித்தியாலயத்தில் 13/5/2025 அன்று நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. பாடசாலையின் அதிபர் திரு நல்லையா வில்லியம் சாந்தகுமார் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக வடமாகாண ஆளுநர் மதிப்புக்குரிய நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். தொடர்ந்து தம்பாட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் வழிபாடுகள் இடம்பெற்று விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாகின. அமர்த்துவமடைந்த மாணிக்கம் பூமணி நினைவாக அமையப்பெற்ற இந்நூல் நிலையமானது மாணிக்கம் குணசிங்கம், மாணிக்கம் செல்வநாயகம், மாணிக்கம் ஜெகநாதன், தனநிரூபசிங்கம் மகளேஸ்வரி, கதிரவேலு தமிழழகன், கதிரவேலு தமிழ்குமரன், தர்மலிங்கம் திருவருட்செல்வன், கணேசபிள்ளை கஜேந்திரன், கணேசபிள்ளை குலேந்திரன், கணேசபிள்ளை கமலேந்திரன், தவநாதன் தனரதன், தர்மலிங்கம் வரதன், பாலையா தனுஷன், சின்னராசா ஜோகராஜ், தனநிரூபசிங்கம் மயோதன், குணசிங்கம் சால்சன் ஆகியோரின் நிதி அனுசரணையில் அமையப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் அன்பளிப்பாக நிலையத்தை அம்மா மாணிக்கம் பூமணி என்ற பேரில் அன்பளிப்பாக சகோதரங்களும் எல்லாருக்கும் கட்ட முன்வந்து கட்டி கொடுத்துருக்கிறோம்.
வணக்கம். மாணிக்கம் பூமணி அம்மா எங்கள் ஐயா அம்மாங்கன்ற இதுக்கு எங்களோட வெளியாண்ட உறவுகளும் இங்கே உள்ள உறவுகளும் சேர்ந்து இந்த நூல் நிலையத்தை கட்டி பள்ளிக்கூடத்துக்கு வழங்குகிறோம் நாங்கள்.
உலகத்தில் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய அப்பா அம்மாவின் ஞாபகார்த்தமாக நாங்கள் அப்பா அம்மாவுக்கு 12 பிள்ளைகள், அவர்கள் ஞாபகத்தை என்றும் மறக்காமல் அவர்களை மனதில் நிறுத்தி இந்த மாணிக்கம் பூமணி ஞாபகார்த்த நூலகத்தை நாங்கள் திறந்து வைப்பதில் பெருமைப்படுகின்றோம்.
வணக்கம் ஊர் மக்கள் எல்லோருக்கும். நாங்கள் எங்களோட அப்பா அம்மா கண்ட பேரில் ஒரு நூல் நிலையம் ஒன்று கட்டி எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு அன்பளிப்பு செய்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட சௌரங்களாக சேர்ந்து தான் இந்த கட்டுறதுக்கு உதவி செய்து முன்னுரிமையாக நாங்கள் 4 பேர் முன்னுக்கு நின்று எல்லா பணங்களும் செய்த நாங்கள் அதை எல்லாரும் வரவேற்க வேணும். வரவேற்று இதை சிறப்பு முறையில் எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு தந்து நல்ல முறையில் பள்ளிக்கூட அதிபருக்கும் வட மாகாண ஆளுநருக்கும் அன்பளிப்பு செய்து தருமாறு அன்புடன் எல்லா பொதுமக்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் பிறந்த தம்பாட்டி கிராமத்திலே அமைந்துள்ள அரசினர் தமிழ்கலவன் வித்தியாலயத்திலே நீண்ட காலமாக நூலகம் இல்லை என்ற செய்தி நாங்கள் பிரான்சிலே வசித்து வரும் பொழுது அறிந்த விடயம். அதை நிவர்த்தி செய்யும் முகமாக எங்களின் அம்மா அப்பாவாகிய மாணிக்கம் பூமணி அவர்களின் ஞாபகமாக நாங்கள் மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் இணைந்து இந்த நூலகத்தை இந்த பாடசாலைக்கு அன்பளிப்பு செய்கின்றோம். எங்கள் அம்மா அப்பா நாங்கள் 12 பிள்ளைகள் மிகவும் கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்தவ. அவைகளை நாங்கள் இந்த காலம் நினைவு கூறும் வகையில் அழியாமல் அவன் பேர் இந்த காலம் இருக்க வேணும். நாங்கள் இல்லாத காலத்திலும் எங்களோட அம்மா அப்பா என்ற பேர் இந்த தம்பாட்டி கிராமத்தில் இருக்க வேணும். அதை மனசில் வச்சு பிள்ளைகளும் மருமக்களும் பேரப்பிள்ளைகளும் உதவி செய்து இந்த நூலகத்தை நாங்கள் அமைத்து இன்று வந்து அதை பாடசாலைக்கு அன்பளிப்பு திறப்பு விழா செய்து அன்பளிப்பு செய்யும் நிகழ்வு இன்று நடைபெறுகிறது. நாங்கள் எங்களோட அம்மா அப்பாவுக்கு நாங்கள் தான் கட்டணும் என்று வெளிக்கிட்டத்தை அதை பேரப்பிள்ளைகள் எங்களோட அம்மா அப்பான்ற அக்காண்ட அண்ணான்ற பிள்ளைகளும் பிரான்சில் வசித்தவ அவைகள் எங்களோட தோள் கொடுத்து நாங்களும் எங்களால் இயன்ற பங்களிப்பை செய்கிறோம், எங்களோட அம்மா அப்பா அப்பாப்பாவுக்கு செய்யுங்கன்னு சொல்லி உதவி செய்தபடியால் தான் நாங்கள் இந்த நூலகத்தை கட்டினாங்க. அதில் முக்கியமாக வதிவிட வசதி இல்லாத எங்களோட மருமக்கள் மக்கள் அங்கே இருக்கின அவைகளும் தங்களோட பங்களிப்பை தாங்களும் தர வேணும் என்று சொல்லி எல்லாற்ற உதவியும் எங்களுக்கு கிடைச்சபடியால் நாங்கள் இன்றைக்கு இந்த நூலகத்தை இப்படி ஒன்றை கட்டி பாடசாலைக்கு நாங்கள் அன்பளிப்பு செய்கிறதுல நாங்கள் பெருமை அடைகிறோம். அதில் எங்களோட மூத்த அண்ணா கணேச பிள்ளை அண்ணா, பொன்டாச அண்ணா இங்கே எங்களோட ஊரில் வச்சுருக்கீங்க. அவை ரெண்டு பேரும் முன்னின்று பெரிய அண்ணான்ற தலைமையில் தான் இது இந்த அனுமதி எடுத்து கட்டப்பட்டது. நாங்கள் அங்கிருந்து பணம் தான் அனுப்பினாங்கள், அவர்கள்தான் அதை முன்னின்று இங்கு செயல்படுத்தினவை. அந்த வகையில் அந்த அண்ணாக்களை நாங்கள் பாராட்டுறோம். ஏனென்றால் அவர்கள் சேர்ந்தபடியாகத்தான் நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் நாங்கள் எல்லாரும் பிரான்சில் வாழ்கிறோம். வாழ்ந்தான்னு அவர்கள் ஓம் தம்பி நாங்கள் அம்மா அப்பா கட்டுவோம் என்று சொல்லி அவைகளும் எங்களோட தோளோட தோள் நின்று அதில் கோபி அண்ணா, அந்த பெரிய அண்ணான்ற மகன் கோபியும் தனுராஜும் அவர்கள் ரெண்டு பேரும் எல்லா விஷயங்களையும் முன்னோடியாக நின்று செயல்படுத்தி இந்த நூலகத்தை நாங்கள் கட்டி இன்றைக்கு பாடசாலைக்கு அன்பளிப்பு செய்கிறதுல நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இந்த பாடசாலை தம்பாட்டி அ.த.க.வித்தியாலயத்திலே இன்று அமரர்கள் மாணிக்கம் பூமணி அவர்களுடைய ஞாபகார்த்தமாக அவர்களுடைய பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் அவர்களுடைய கூட்டு நிதி பங்களிப்பிலே ஒரு தீவக கல்வி நிலையத்திலே பெருமை கொள்ள வேண்டிய ஒரு பிரமாண்டமான நூல் நிலையத்தை மக்கள் அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். வெளிநாடுகளிலே வசிக்கின்ற இந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள், இலங்கையிலே இருக்கின்ற மக்கள் வெளிநாடுகளிலே வாழுகின்ற போது அவர்கள் தங்களுடைய உறவுகளை முன்னேற்றும் முயற்சியிலே கடும் பணிகள் குளிர்களுக்கு மத்தியிலே உழைத்து சம்பாதித்து அந்த நிதியிலே தங்கள் குடும்பங்களை முன்னேற்ற முற்படுகின்ற வேளையிலே இவர்கள் சற்று வேறுபட்டதாக பாடசாலைக்கு இவ்வாறான ஒரு நிதி பங்களிப்பை நல்கி இந்த கட்டிடத்தை எங்களுக்கு பாடசாலை மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய விதத்திலே அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த மாணிக்கம் பூமணி அவர்களுடைய பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் நமது பாடசாலைக்கு உகந்தளித்த இந்த அன்பளிப்பை நாங்கள் அன்புடன் ஏற்றுக்கொண்டு இதன் மூலம் இந்த சம்பாட்டி கிராம மக்கள், மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.